அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்திலே நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 10ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். கர்த்தாவே, சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்கிறீர், அவருடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். சிறுமைப்பட்டு போன ஒரு மனிதனின் வேண்டுதலை இந்த உலகத்தில் யார் கேட்பார்கள்? எல்லா வகையிலும் நெருக்கத்திலும் கஷ்டத்திலும் பாடுகளிலும் துன்பத்திலும் உபத்திரவத்திலும் வறுமையிலும் பசியிலும் இருக்கிற ஒரு மனிதனை யாரையா பார்ப்பார்கள்? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்ட ஒரு மனிதனுடைய வேண்டுதலை நான் கேட்கிறேன், உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். தம்பி, இந்த காலையில நீ சிறுமைப்பட்டு போயிட்டியா? கண்கலங்கி போயிட்டாயா? ஆண்டவர் உன் வேண்டுதலை கேட்கிறவராக இருக்கிறார். தாவீது என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் சொல்லுகிறான், சங்கீதம் 40:17, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். என் மேல நினைவாயிருக்கிறார். மூல பாஷையிலே என்னையே நினைத்து கொண்டிருக்கிறார். நினைத்து கொண்டிருக்கிற மாத்திரமல்ல, என் துணையும் என்னை விடுவிக்கிறதுமாயிருக்கிறார். சிறுமைப்பட்ட ஒரு மனிதன் ஜெபத்தை கேட்கிறார், அவனுக்கு துணையாயிருக்கிறார், அவனை விடுதலை செய்கிறவராக இருக்கிறார். அன்னாள் என்கிற ஒரு பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். குழந்தை இல்லாத காரணத்தினாலே சிறுமைப்பட்டு போய்விட்டார். அது வேண்டுதலை கேட்டார் என்று இந்த பைபிள் சொல்லுகிறது. உன் சிறுமை என்ன தம்பி? உன் மனவேதனை என்ன? உன் கண்ணீர் என்ன? உன் புலம்பல் என்ன? பிசாசின் கொடிய பிடியில் சிக்கி இருக்கிறாயோ? உன் பிள்ளைகள் உன்னை விட்டு போய்விட்டார்களோ? எல்லாவற்றையும் இழந்து விட்டாயா? ஆண்டவர் வேண்டுதலை கேட்பார், உன்மேல் நினைவாயிருப்பார், உனக்கு துணையாயிருப்பார். இந்த ஆண்டவரை நோக்கிப்பார், அவரிடத்திலே நீ ஜெபம் பண்ணு, ஒரு அற்புதத்தை அவர் செய்வார், கட்டாயம் உனக்கு செய்வார். ஒரு சிறு ஜெபம் உனக்கு பண்ணட்டும். சிறுமைப்பட்டு போன இந்த பிள்ளைகளை பாரும், அவர்களுடைய வேண்டுதலை கேளும், அவருடைய இதயத்தை ஸ்திரப்படுத்தும், அவளுக்கு துணையாயிரும் ஆண்டவரே, அவளுக்கு ஆதரவாயிரும். மனம் இறங்கி ஒரு அற்புதம் செய்து அவர்களை காப்பாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன் பிதாவே, ஆமென். God bless you.